காட்டுப்பள்ளி கடல்நீர் குடிநீராக்கும் ஆலையில் தொழிலாளர்கள் போராட்டம். வடசென்னைக்கு குடிநீர் விநியோகம் நிறுத்தம். பொதுமக்கள் குடிநீர் விநியோகமின்றி பாதிப்பு ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளியில் அமைந்த சென்னை குடிநீர் வாரியத்துக்கு சொந்தமான கடல் நீரை குடிநீராக்கும் ஆலை கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இங்கு சுமார் நூறு எம்எல்டி மில்லியன் லிட்டர் தினம்தோறும் குடிநீர் உற்பத்தி செய்யப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு குடிநீர் உற்பத்தி வெகுவாக குறைந்து தற்போது வெறும் இருபத்தி எட்டு எம்எல்டி மட்டுமே குடிநீர் உற்பத்தி செய்யப்படுகிறது. தொடர்ந்து உற்பத்தி திறன் குறைந்ததால் உள்ளாட்சி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கே என் நேரு மற்றும் குடிநீர் வாரிய அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு குடிநீர் உற்பத்தி திறன் குறித்தும் இயந்திரங்கள் சேதமானது குறித்தும் பார்வையிட்டு நூறு எம்எல்டி முழு இலக்கு உற்பத்தியை எட்டுவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்து சென்ற நிலையில் தற்போது வரை முறையாக சீரமைக்கப்படாததால் உற்பத்தி திறன் குறைந்து வருகிறது. இந்நிலையில் மேலும் இங்கு ஆலை ஆரம்பித்த காலத்திலிருந்து பணியாற்றி வரும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு ஊதிய உயர்வு, போனஸ் உள்ளிட்டவை வழங்காமல் அவர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் தொடர்ந்து அலட்சியம் காட்டி வந்ததால் மூன்று ஷிப்டுகளில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களும் தொடர் போராட்டம் அறிவித்து வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு உற்பத்தி செய்யப்படும் குடிநீரானது எண்ணூர், திருவொற்றியூர், மாதவரம், மணலி உள்ளிட்ட வடசென்னை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு நாள்தோறும் தற்போது இருபத்தி எட்டு எம்எல்டி குடிநீர் வழங்கி வந்த நிலையில் ஊழியர்களின் போராட்டம் காரணமாக குடிநீர் விநியோகம் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இதனால் வடசென்னை சுற்றியுள்ள பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் போதிய குடிநீரை பெற முடியாத நிலை ஏற்பட்டது. அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
திருவள்ளூர் மாவட்டம் கா மீஞ்சூர் அடுத்த காட்டுப்பள்ளியில் இயங்கி வரும் கடல்நீர் குடிநீர் ஆலையில் நாங்கள்லாம் வேலை செய்கிறோம். கடந்த ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக நாங்கள் இங்கே வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். ஆனால் நாளொன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு எம் எம்எல்டி கொடுக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற இந்த ஆலையோட சி நிர்வாக சீ சீர்கேட்டால் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி தான் கொடுக்குறோம். அதை இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் இந்த தண்ணி தான் ரொம்ப சென்னை வட சென்னை மக்களுக்கு ரொம்ப முக்கியமான நீ நீர் ஆதாரம். ஆனால் இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிர்வாகத்தோட சீர்கேட்டால் எந்த ஒரு இதுவும் இல்லை. இது இன்னொன்று வந்து முக்கியமான இது பிரச்சனை என்னென்னா, எங்களுக்கு வந்து பதினெட்டு மாசமாக வந்து ஊதிய உயர்வு வழங்கலை, ப்ளஸ் வந்து போனஸ் வழங்கலை. இதை கண்டித்து தான் நாங்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் பத்து தினங்களாக வந்து நாங்கள் வந்து ஈடுபட்டுட்டு இருக்கோம். இந்த இதுக்கு வந்து பார்த்தோன்னா அமைச்சர் வந்து நேரு அவரோட வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு நாங்கள் வந்து இதை வந்து திரும்ப பழையபடி ஆலை இயங்குறதுக்கான நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னார். ஆனால் அவரும் வந்து பலமுறை அழைச்சி நிர்வாகம் அங்கே போகவே இல்லை. அந்த ஒரு காரணத்தால் தான் இப்போ வந்து அது அப்படியே நிற்கிது. இந்த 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 ஆலை வந்து மீண்டும் நல்லபடி இயங்க தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு, மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று தொழிலாளர்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.